அனைவருக்கும் வணக்கம். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா வரும் கல்வியாண்டுக்கு, அதாவது 2025 மற்றும் 26ஆம் கல்வியாண்டில் கான மாணவர் சேர்க்கை வந்து மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ அந்த விவரங்களை வந்து எமிஸில் பதிவு செய்யணும். ஸோ எந்த இடத்துல பதிவு செய்யணும் அப்படின்னா இந்த பேஜில் போனீங்கன்னா நமக்கு டேரெக்டாகவே ஸ்டூடெண்ட் அட்மிஷன் ஃபார்ம் AY 25-26ன்னு இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணாலும் டேரெக்டாக அந்த பேஜுக்கு போய்டும். இல்லைனாலும் ஸ்டூடெண்ட்டில் போயிட்டு ஸ்டூடெண்ட் அட்மிஷன் இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிங்கனாலும் இந்த பேஜுக்கு வந்துடும். இந்த பேஜுக்கு வந்ததுமே அவங்களே இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த கல்வியாண்டுக்கு மாணவர்களை நியூவாக ஆட் பண்ண முடியாது. வரும் கல்வியாண்டில் சேர இருக்கிற மாணவர்கள் விவரங்களை தான் நம்ம வந்து இப்போ நம்ம ஆட் பண்ண முடியும் அப்படின்றத இங்கே சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இதில் கிளிக்குன்னு இருக்கு இல்லைங்களா, ப்ளூ கலர், இந்த கிளிக்குன்றதை டச் பண்ணோம்னா இந்த பேஜுக்கு வந்துடும். இதே நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு போகாமல் டேரெக்டாக அந்த ஸ்டூடெண்ட் அட்மிஷன் AY 25-26 click பண்ணாலும் இந்த பேஜுக்கு தானாக வந்துடும். ஸோ இதில் ப்ளஸ் ஆடுன்றதை நம்ம கிளிக் பண்ணணும். இதிலே நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, யாரை ஆட் பண்ணணும் யாரை ஆட் பண்ணக்கூடாது அப்படின்னுட்டு. அதாவது அங்கன்வாடியில் பயின்ற மாணவர்கள், இப்போ அங்கன்வாடியில் படிச்சுட்டு நெக்ஸ்ட் இயர் 5+க்கு நம்மக்கிட்ட வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஜாயின் பண்ணுறாங்கன்னா அவங்க டீட்டெயிலாக ஆட் பண்ணணும். சுயநிதி பள்ளிகளில் +2, அதாவது ப்ரீகேஜி டு +2 வரைக்குமே தான் சொல்லியிருக்காங்க. சுயநிதி பள்ளிகள் இப்போ நர்சரி, பிரைமரி, மெட்ரிக், CBSE அந்த ஸ்கூலில் இந்த வருஷம் படிச்சுட்ருக்காங்க. வரும் கல்வியாண்டில் நம்ம ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ண போகிறோன்னு வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க நேமை இதில் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து பிற மாநில அல்லது பிற நாட்டில் பயின்ற மாணவர்கள், ஸோ அவங்களையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். புதிய நேரடி மாணவர், இது வரைக்கும் அவங்க எங்கேயுமே படிக்கலை, வீட்டிலே தான் இருக்காங்க, டேரெக்டாக இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூல்லேயே அட்மிஷன் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ யாரை ஆட் பண்ணக்கூடாது அப்படின்னா முந்தைய கல்வியாண்டில், அதாவது இப்போது ரீசெண்டாக இப்போ வந்து 24-25ல் நம்மளுடைய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லேயோ இல்லை கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ்லேயோ படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்டு வேறு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ எய்டட் ஸ்கூல்லையோ வந்து ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவங்க டீட்டெயிலை அவங்க நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம ஆட் பண்ணக்கூடாது. சரிங்களா? மற்றபடி ஆட் பண்ணலாம். என்னென்ன டீட்டெயில் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்ததும் பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க, இந்த 4 கேட்டகரியை தான் ஆட் பண்ண முடியும் இல்லைங்களா? இதில் நம்மக்கிட்ட வர ஸ்டூடெண்ட் என்ன கேட்டகரி, அங்கன்வாடினா அங்கன்வாடியை செலக்ட் பண்ணிக்கணும், அதர் ஸ்டேட்னா அதர் ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கணும், டைரக்ட் அட்மிஷன்னா டைரக்ட் அட்மிஷன், ப்ரைவேட் ஸ்கூல்னால் ப்ரைவேட் ஸ்கூல். இதில் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் எமிஸ் ஐடி கேட்கும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கிறதுனால எமிஸ் ஐடி இருக்கும், அதனால் கேட்கும். மீதி 3 கேட்டகரிக்கும் எமிஸ் ஐடி கேட்காது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் இந்த ஸ்டார் சிம்பிள் இருக்குதோ அது எல்லாமே மஸ்ட்டு. ஸோ எல்லா இடத்துலையும் ஸ்டார் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லா டீட்டெயிலும் நீங்கள் ஃபில் பண்ணணும். எதில் மட்டும் இருக்காதுன்னா ஆதார் நம்பருக்கு மட்டும்தான் இருக்காது. ஸோ அதனால் ஆதார் நம்பர் கம்பல்சரி கிடையாது.
ஆதார் தவிர மற்ற டீட்டெயிலை ஃபில் பண்ணணும். சரிங்களா? இப்போ நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். அடுத்து ஸ்டூடெண்ட் நேமை வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணணும், அடுத்து தமிழில் டைப் பண்ணணும், அப்புறம் டேட் ஆஃப் பர்த் போடணும். நெக்ஸ்ட்டு பாலினம் செலக்ட் பண்ணுறோம். விண்ணப்பிக்கும் வகுப்பு, இது ப்ரைமரி ஸ்கூல்னால் 5th வரைக்கும் காமிக்கும், மிடில்னா 8th வரைக்கும் காமிக்கும், ஹை ஸ்கூல்னால் 6th to 12th 10th காமிக்கும், ஹையர் செகண்டரினா 6th to 12th வரைக்கும் காமிக்கும். சரிங்களா? அந்த ஸ்கூலில் எந்த வகுப்பு தொடங்கி எந்த வகுப்பு வரைக்கும் இருக்குதோ அதை வந்து ஸ்டாண்டர்டில் காமிக்கும். அந்த மாணவர் வந்து எந்த வகுப்பில் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அந்த வகுப்பு, எந்த வகுப்புனா வரும் கல்வியாண்டு 25-26 அவங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், 25-26 செகண்ட் ஸ்டாண்டர்ட் வந்து ஜாயின் பண்ணுறாங்கன்னா செகண்டு தான் செலக்ட் பண்ணும். சரிங்களா? அதுக்கடுத்து மீடியம், தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா அப்படின்றத செலக்ட் பண்ணும். அடுத்து உறவு வகைன்னு சொல்கிறது யார் அப்படின்னா அவங்க பேரண்ட்டாக இல்லைன்னா கார்டியனா. அந்த ஸ்டூடெண்ட்டை வந்து நம்ம ஸ்கூலில் அட்மிஷன் போடுறாங்க இல்லைங்களா, அவங்க பேரண்ட்டுனா பேரண்ட்டை செலக்ட் பண்ணிட்டு பேரண்ட்டோடைய நேமை வந்து டைப் பண்ணணும். அதுவே வந்து அவங்க கார்டியன்னா கார்டியனே செலக்ட் பண்ணிட்டு கார்டியன் நேம் நம்ம இங்கே செலக்ட் பண்ணால் தான் அந்த ஐக்கான் வரும். சரிங்களா? நேம் கேட்கும், நேமை டைப் பண்ணிடும். அதுக்கப்புறம் தந்தை பெயர், தாய் பேரண்ட்டுனா தந்தை பெயரும் தாயார் பெயரும் ரெண்டுமே கேட்கும். இதே பேரண்ட்டுக்கு பதிலாக நம்ம கார்டியன் செலக்ட் பண்ணோம்னா பாதுகாவலர் பெயருக்கு மட்டும் காமிக்கும். ஸோ யார் அந்த ஸ்டூடெண்ட்டை கொண்டாந்து ஸ்கூலில் சேர்க்குறாங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து ரீஜியன், அவங்க ஹிந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினான்னு செலக்ட் பண்ணிவிடுங்க. அதில் சப் கேட்டகரி செலக்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் மாணவர் வந்து சிடபிள்யூஎஸ்என் சைல்டாக இருந்தால் எஸ், இல்லைனா நோ கொடுத்துருங்க. மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு மட்டும்தான் எஸ், மீதி எல்லாருக்கும் வந்து நோ கொடுத்துடணும். அதே மாதிரி மொபைல் நம்பர் கம்பல்சரி, அதை கொடுத்துட்றோம். ஆதார் மஸ்ட்டு கிடையாது, இருந்துச்சுன்னா போடுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. கொடுத்துட்டு சப்மிட் பண்ணினீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட் நேம் வந்து நமக்கு விசிபிள் ஆகும். அதில் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஐக்கான் இருக்கும். ஒன்று பிடிஎஃப், அதை கிளிக் பண்ணி அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். நீங்கள் அதை வந்து அட்மிஷன் நம்ம ஸ்கூலில் செஞ்சதுக்குரிய எவிடன்ஸாக நீங்கள் பேரண்ட்டுக்கு அதை பிரிண்ட் எடுத்து கொடுத்துக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணிக்கலாம். திரும்ப அதில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருக்குன்னா அதை கிளிக் பண்ணி எடிட் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டெலீட்டு. ஸோ நம்ம டீட்டெயில்ஸ் தப்பாக போட்டுட்டோம் அப்படின்னா டெலீட் பண்ணிக்கலாம். ஸோ எடிட் பண்ணிக்க முடியும், டெலீட் பண்ணவும் முடியும். அதுக்காக நம்ம நிறைய மிஸ்டேக் கூட பண்ண வேணாம். டீட்டெயிலை கரெக்டாக போடணும். அதில் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு ஐடி க்ரியேட் ஆகும். நம்ம சப்மிட் கொடுத்த உடனே ஒரு ஐடி க்ரியேட் ஆகும். அந்த ஐடியை வச்சு தான் நெக்ஸ்ட் இயரில் வந்து எம்இஸ்லாம் ஆட் பண்ண முடியும், இல்லைன்னா ஆட் பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டை ஒரு ஸ்கூலில் போட்டிங்க அப்படின்னா அதே மொபைல் நம்பர் அதே டேட் ஆஃப் பர்த் வச்சு இன்னொரு ஸ்டூடெண்ட் அதே ஸ்டூடெண்ட்டை வந்து இன்னொரு ஸ்கூலில் என்ன பண்ண முடியாதுன்னா போட முடியாது. அதனால் ஒரு ஸ்கூலில் ஒரு ஸ்டூடெண்ட்டை தான் அட்மிஷன் பண்ண முடியும். ஒரு ஸ்டூடெண்ட்டை போய்ட்டு 2 ஸ்கூலில் அட்மிஷன் போட முடியாது. சரிங்களா? அதனால் ஒரு சில பேரண்ட் அங்கேயும் வரணுவாங்க, இங்கேயும் வரணுவாங்க. ஒன்று நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஆட் பண்ண முடியலன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வேறு ஸ்கூலில் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அதனால தான் இங்கே வந்து வந்திருக்காது. அதை அங்கே மென்ஷன் பண்ணி காமிக்கும், வேறொரு பள்ளியில் சேர்க்கை செய்யப்பட்டுள்ளார் அப்படின்ற மெசேஜ் நமக்கு அதில் ஆட் பண்ணும் போதே காமிக்கும். ஸோ இவ்வளோ தான். Thank you.